நண்பர்களே, சரகலை பயிற்சி எல்லா பயிற்சிகளுக்கும் அடிப்படை. சரகலை பயிற்சி தெரிந்து கொண்டால் ஒரு முழுமை அடையலாம். எவ்வளவோ பயிற்சி கற்றுக்கொண்டோம், ஏதோ ஒரு சின்ன குழப்பம் இருந்துச்சு. சரகலை பயிற்சி கத்துக்கிட்ட உடனே அந்த குழப்பமெல்லாம் தீர்ந்துருச்சு. சரகலை பள்ளியில் கற்றுத்தர வேண்டிய அத்தியாவசிய கலை. சரகலை பயிற்சி பதிமூன்று நாளில் சரகலை கற்றுக்கொள்ளுங்கள் ஆன்லைன் மூலமாக. இந்த பயிற்சியில பாடத்திட்டம் என்ன அப்படின்னா, பூரணம் அப்படின்னா என்ன, சூன்யம்னா என்ன, நடுநாசின்னா என்ன, சுழுமுனைன்னா என்ன, குகை தியானம் கற்றுக் கொடுக்கப்படும், கும்பக பயிற்சி கற்றுக் கொடுக்கப்படும், பயண சரம், எந்த திசையில போகும் பொழுது எந்த நாடி இருக்கணும் எந்த நாடி இருக்கக்கூடாது அப்படின்னு கற்றுக் கொடுக்கப்படும், விடியல் தியானம், காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு சரகலை பயிற்சி இருக்கு. இளமையாக இருக்கிறது எப்படி, அபார ஞாபக சக்தி பெறுவது எப்படி, வாக்கு மண் வன்மை பெறுவது எப்படி, வருங்காலத்தில் நடப்பதை கணிப்பது எப்படி, அந்தர சக்தியை பெறுவது எப்படி, விரும்பியதை அடைவது எப்படி, சகலகலா வல்லவனாக மாறுவது எப்படி, குபேரனாக ஆகுவது எப்படி, கூடுவிட்டு கூடு பாயும் சக்தி, மாயாவி சக்தி, இது போன்ற விஷயங்களுக்கு சரகலை எப்படி பயன்படும் என்று கற்றுக் கொடுக்கப்படும். நாடி மாற்றும் முறை பத்து முறை, பத்து வகையான நாடியை மாற்றும் வித்தை கற்றுக் கொடுக்கப்படும். உதய சரகலை பயிற்சி, பூமியின் நாடி எப்படி சுத்தி கொண்டிருக்கிறது, பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன, பூமிக்கு பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன, அயன சரகலை பயிற்சி என்ன, வருடத்தில் இரண்டே இரண்டு முறை ரெண்டு மணி நேரம் பயிற்சி பண்ணிட்டா ஒரு வருடம் முழுவதும் நமக்கு சாதகமாக இருக்கும். அந்த அயன சரகலை பயிற்சி கற்றுக் கொடுக்கும். பேசும் பொழுது அவர்கள் பேசுவது உண்மையா பொய்யா, உருப்படுமா உருப்படாதா, தேவையா தேவையில்லை என்பதை கண்டுபிடிப்பது சரகலை. பஞ்சபட்சிக்கும் சரகலைக்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்லப்படும். ஏழரை நாட்டு சனியை சரகலை வச்சு தும்சம் பண்ணி அதை நமக்கு வராம பார்த்துக்க முடியும். அதற்கு வித்தை கற்றுக் கொடுக்கப்படும். கோவிலில் வழிபடும் பொழுது எந்த நாடு இருக்க வேண்டும், எந்த நாடு இருக்கக்கூடாது, எந்த பக்கம் சென்று வழிபட வேண்டும், இது எல்லாமே கற்றுக் கொடுக்கப்படும். தாம்பத்தியத்தில் சரகலை, தாலி கட்டும் பொழுது கல்யாணத்தில் சரகலை, எந்த நாடியில் ஒன்று சேர்ந்தா எந்த குழந்தை பெற்றுக்கொள்ளப்படும் என்று கற்றுக் கொடுக்கப்படும்.
இந்த வகுப்பு டிசம்பர் எட்டாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஆன்லைனில் நடைபெறும்.
இது மட்டும் இல்லாமல் பல கேள்விகளுக்கு பதில் சரகலை பயிற்சி, அத்தியாவசிய பயிற்சி, அடிப்படை பயிற்சி. பல வருடமாக நம்மிடம் மறைக்கப்பட்ட இந்த சரகலையை நாம் இப்பொழுது வெளியே கொண்டு வந்திருக்கிறோம். சரகலை பயிற்சியை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். சரகலை பயிற்சி குழந்தைகளுக்கு பள்ளியில் சொல்லிக் கொடுக்க வேண்டும். எனவே பதிமூன்று நாள் ஆன்லைன் சரகலை பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். இந்த பயிற்சிக்கு கட்டணம் ரூபாய் ஐயாயிரம். வாய்ப்புள்ள நண்பர்கள் அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல சரகலை அப்படின்னு டைப் பண்ணி ஐயாயிரம் ரூபாய் செலுத்தி நீங்க புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பப்படும். ஆன்லைன் மூலமா பதிவு செய்ய தெரியாத நண்பர்கள் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு சரகலை பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.